Singapenne சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். ஆனந்தி காதலால் கதறும் அன்பு, கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிய மகேஷ். வாங்க வீடியோவை முழுமையாக. சிங்கப்பெண்ணே சீரியலில்தான் அன்பு மகேஷின் மனதை மாற்றுவதற்காக மன்னிப்பு கேட்பதற்காகவும் அவனுடைய வீட்டுக்கு செல்கிறார் அன்பு. ஆனால் அன்பை பார்த்த மாதிரத்திலேயே டென்ஷனான மகேஷ் அவனை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளினான். ஆகையால் இன்றைய எபிசோடானது சிங்கப்பெண்ணே சீரியலில் அன்பு ஆனந்திக்கும் கம்பெனியில் மீண்டும் வந்த நிலையில்தான் அவர்களை வெளியேற்றுவதற்கு மித்ராவும் பார்வதியும் தயாரானார்கள். அப்போது ஆனந்தி எங்களை வெளியேற்றுவதற்கான காரணத்தை சொல்லுங்கள் என்று கூறினாராம். இதை கேட்ட பார்வதி தரப்பு, நீ மகேஷுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வாய், நாங்கள் உன்னை இந்த கம்பெனியில் வைத்து அழகு பார்க்க வேண்டுமா என்று கூறுகிறாராம். அதற்கு ஆனந்தி, பணம் புகழ் அந்தஸ்து வரும்போது அதை ஏற்காமல் எனக்கு பிடித்தவனை கைப்பிடித்த என்னுடைய காதல் அவ்வளவு திடமானது. மகேஷின் மனது பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் தன்னுடைய காதலை தியாகம் செய்து வெளிநாட்டுக்கு செல்ல நினைத்த அன்புவின் தியாகம் அளப்பரியது என்றும், அப்படிப்பட்ட எங்களை எப்படி துரோகி என்பீர்கள் என்றும் பதிலளிக்கிறார் ஆனந்தி. அதனைத் தொடர்ந்து இதை கேட்டவர்கள் ஆனந்தி அலட்சியமாக பேச அவர்களை வெளியே அனுப்ப முயற்சியும் செய்தனராம். இந்த நிலையில்தான் இந்த எண்ணம்தான் நாங்கள் வெளியே செல்வதற்கு காரணமாக இருக்கும் என்றால் நாங்கள் இப்பொழுதே கம்பெனியில் வெளியேறுகிறோம் என்று சொல்லி வெளியே செல்கின்றனராம். அப்பொழுது அங்கு வந்த நிலையில்தான் தில்லை அவர்களை மீண்டும் அழைத்தான். பர்சனல் பிரச்சனையெல்லாம் தொழிலையும் குழப்பிக்கொள்ளக்கூடாது என்று சொல்லி அவர்களை மீண்டும் பணிபுரிய வேண்டும் என்று கட்டளையிட்டான். அந்த கட்டளையை தான் ஏற்று அவர்கள் மீண்டும் பணியில் சேர்ந்தார்கள். இதை பார்த்த அனைவரும் அதிர்ச்சியும் அடைவார்ந்தாராம். அதனைத் தொடர்ந்தான் இந்த கதையில் தான் அடுத்து என்ன நடக்கப் போவது என்று குறித்து கதைக்களம் உருவா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அன்பு மகேஷை எப்படி கதைக்களம் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.